இல்லை, சிவநாடாரை பொறுத்த வரைக்கும் அவர் பூர்வீகம் திருநெல்வேலி மாவட்டம். சென்னை வந்து சில காலம் தினத்தந்தியில் நிருபராக இருக்கார். 90களில் இவர் இங்கிருந்து மைக்ரேட் ஆகி பம்பாய் போகிறார். பம்பாய் போய் ஒரு கம்பெனியில் உதவியாளராக இருக்கார். அப்படி உதவியாளராக இருக்கிற பொழுது HCL போல பல கம்பெனி இருந்தது. அந்த கம்பெனி பூரா அதிகமாக அவர்களுக்கு பெரிய தொகை கொடுப்பான், இனாம் கொடுப்பான். இந்த இனாம் தொகையை பார்ட்டி வைத்து அவர்களுக்கு கவருகிற வேலையை, கவிழ்த்துகிற வேலையை திறம்பட செய்தவர் தான். நாமே இதை செய்தா என்ன? ஒரு ஆங்கிலேய கம்பெனி கூட டையப்பு லண்டனில் போய் போட்டு வர்றார். நான் உங்கள் கம்பெனி பொருட்களை சந்தைப்படுத்தி கொடுக்குறேன், எனக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய கமிஷன் அளவு இரட்டிப்பான தொகையாக கொடுங்க, என்னுடைய பெயர்லேயே நான் வந்து அசம்பிள் பண்ணி கொடு. ஏன்னா இந்தியா தான் பெரிய மார்க்கெட். தனியார் நிறுவனங்களாகட்டும் அரசு நிறுவனங்களாகட்டும் அத்தனையுமே, ஏன்னா பாப்புலேஷன் 140 கோடி பேர். இப்படி ஆரம்பித்ததான். இவருக்கு உதவியாளராக இவருடைய மனைவி, அந்த பஞ்சாப் லேடி சிவானி நாடார் உடைய அம்மா, அந்த அம்மா தான் இவருடைய மூளை. அந்த அம்மா இவருடைய வளர்ச்சியில அந்த அம்மா 100 பங்கு. அப்ப அந்த அம்மாவே கிரணைய திருமணம் பண்ணிக்கிறார். கிரணுக்கும் சிவநாடாருக்கும் குழந்தை இல்லை. தன்னுடைய வாரிசா இந்த நிறுவனத்தை தொடர்றதுக்கு போர்ட் ஆஃப் டைரக்டர் வேணும். அப்பதான் தத்தெடுக்கப்பட்டவர் தான் ரோஷினி நாடார். சிவநாடாருடைய சகோதரி, எப்பா நம்ம ஊரில் ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், நம்ம வாரிசு வேணும்னு அந்த அம்மா இவருடைய சொத்துக்கு ஆசைப்பட்டு நாடாரை கட்டி வைக்கல, வேற்று சமூகத்தை நாடார்னு ஏமாற்றி அவர் கட்டி வைக்குது. இரண்டாம் தாரமா. அதுக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த அம்மா மதுரையில் இருக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்க, பல லட்சம் கோடி சொத்து உள்ள சிவநாடார் மீது வழக்கு போடுறாங்க. சிவநாடார் என்ன பண்ணுறாரு, சில பல சமரசங்கள் அவுட் ஆஃப் கோர்ட் செய்யப்பட்டு பல சில கோடிகளை கொடுத்து அவங்கள ஒதுக்கி வைக்கிறார். சிவநாடாருக்கு சொந்தமான மகன் சராசரியாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனால் நீங்கள் கிரண் உடைய உறவினர் ரோஷினி நாடார், ரோஷினி பஞ்சாபி, ரோஷினி நாடாரா மாறிட்டு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு tamizha tamizha pandian அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
தொழில் ரீதியாக பெரிய லெவலுக்கு வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சமூகம், வளர்ந்த சமூகம் அப்படிங்கிற இடத்துல நாடார் சமூகம் எப்பவுமே இருந்திருக்கு.
அந்த நாடார் சமூகத்தில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா hcl Shiv Nadar. அது கிட்டத்தட்ட இந்த பேர் அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கொடிகட்டி பறந்த ஒரு பெயர். அதே மாதிரி தான் சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி இவங்க எல்லாருமே அந்த பேரில் இருக்காங்க. ஸோ இந்த வியாபாரம் ரீதியாக hcl Shiv Nadar இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு என்ன காரணங்கள் சார்?
இல்லை, சிவநாடாரை பொறுத்த வரைக்கும் அவர் பூர்வீகம் திருநெல்வேலி மாவட்டம் காயாமொழி பக்கத்தில். இவர் சென்னை வந்து சில காலம் தினத்தந்தியில் நிருபராக இருக்கார்.
பத்திரிகையாளர் தான்
அதன் பிறகு இந்த கணினி மென்பொருள்கள் வந்த பிறகு 90களில் இவர் இங்கிருந்து மைக்ரேட் ஆகி பம்பாய் போகிறார்.
90கள்
பம்பாய் போய் ஒரு கம்பெனியில் உதவியாளராக இருக்கார். அப்படி உதவியாளராக இருக்கிற பொழுது அந்த கம்பெனி இவரை தனியார் நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் இதெல்லாமே இப்போ கணினி மயப்படுத்தப்பட்டது. கணினி மயப்படுத்தப்பட்ட பொழுது நீங்கள் தனியார் நிறுவனத்துக்கு ஒரு CEO இருப்பார், அரசு நிறுவனங்களுக்கு ஒரு தலைமை பொறியாளர் இருப்பார். இந்த தலைமை பொறியாளர் CEO இவர்களை சரிப்படுத்தினா தான் நீங்கள் தனியார் நிறுவனங்களுக்குள்ளே ஒரு 100 கம்ப்யூட்டர் போட முடியும், அரசு நிறுவனங்களுக்குள்ளே ஒரு 100 கம்ப்யூட்டர் போட முடியும். அப்போ இவர்களை நீங்கள் கட்டுப்படுத்தணும். அப்போ பல கம்பெனி இருந்தது, HCL போல் பல கம்பெனி இருந்தது. அந்த கம்பெனி பூரா அதிகமாக அவர்களுக்கு பெரிய தொகை கொடுப்பான், இனாம் கொடுப்பான். இந்த இனாம் தொகையை பார்ட்டி வைத்து அவர்களுக்கு கவருகிற வேலையை, கவிழ்த்துகிற வேலையை திறம்பட செய்தவர் தான் நம்ம சிவநாடார். அப்போ சிவநாடார் வேறொரு கம்பெனிக்காக இதை செய்கிறார். அப்புறம் அவர் முடிவு பண்ணுறார், நாமே இதை செய்தா என்ன. ஒரு ஆங்கிலேய கம்பெனி கூட ஒப்பந்தம் போடுறார், ஒரு டையப் லண்டனில் போய் போட்டு வர்றார்.
ஒரு டைப் மாதிரி.
நான் உங்கள் கம்பெனி பொருட்களை சந்தைப்படுத்தி கொடுக்குறேன், எனக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய கமிஷன் அளவு இரட்டிப்பான தொகையாக கொடுங்க, என்னுடைய பெயர்லேயே நான் வந்து அசம்பிள் பண்ணி கொடுங்க. ஏன்னா இந்தியா தான் பெரிய மார்க்கெட். தனியார் நிறுவனங்களாகட்டும் அரசு நிறுவனங்களாகட்டும் அத்தனையுமே, ஏன்னா பாப்புலேஷன் 140 கோடி பேர். இப்படி ஆரம்பித்தது தான் HCL. HCL ஆரம்பித்த பிறகு நீங்கள் ஒரு 30 முதல் 40% ஊக்கத்தொகை கொடுக்குறார் எல்லா தனியார் நிறுவனங்களுக்கும் அரசு நிறுவனங்களுக்கும். இவரை எல்லா ஆர்டரும் இவர்கிட்ட வந்து குவியுது. அப்போது இவர் நம்பர் ஒன் நிறுவனமாக மாறுகிறார். அந்த ஆங்கிலேய கம்பெனி என்ன பண்ணுறான், ரைட், நமக்கு நம்ம இனி போய் மார்க்கெட் பண்ணவே முடியாது, நம்முடைய பொருள்களை சிவநாடார் வழியாக மார்க்கெட் பண்ணலான்னு முடிவு பண்ணுறான். அதில் தான் HCL இவ்வளோ பெரிய இப்போ குஜராத் கவர்மெண்ட் இருக்குது, UP government, Haryana, Chhattisgarh, இப்போ எல்லா அரசு தனியார் அத்தனை நிறுவனங்களுக்கும் கணினிமயப்படுத்துதலில் HCL நிறுவனம் நம்பர் 1 நிறுவனம். இவர் செய்த வேலையை பல சிவநாடார் உருவாக்குறார். அவர்கள் தான் அந்த அரசோட தொடர்பில் இருக்காங்க, தனியார் நிறுவனங்களோட தொடர்பு இருக்காங்க, டாடா கம்பெனியோட தொடர்புல இருக்காங்க. இப்படி எல்லா நிறுவனங்களிலுமே கணினி மயப்படுத்துவதில் முதல் நபராக சிவநாடார் வர்றார். இதுதான் இவருடைய மிகப்பெரிய நிறுவன உதவி. அப்போ இவருக்கு உதவியாளராக இவருடைய மனைவி, அந்த பஞ்சாப் லேடி சிவானி நாடார் உடைய அம்மா, அந்த அம்மா தான் இவருடைய மூளை.
அவங்களும் நாடார், பஞ்சாபி.
இல்லை, அவங்க பஞ்சாபி. கிரண் வந்து சிவநாடாருடைய ஸ்டெனோ உதவியாளர் தான். அந்த அம்மா இவருடைய வளர்ச்சியில் அந்த அம்மா 100 பங்கு. அப்போ அந்த அம்மாவே கிரணையை திருமணம் பண்ணிக்கிறார். கிரணுக்கும் சிவநாடாருக்கும் குழந்தை இல்லை. தன்னுடைய வாரிசா கிரணுடைய சகோதரருடைய பெண். அப்போ ரோஷினி நாடார். சரி, இந்த HCL நிறுவனம் கிரணுக்கு பிறகு இந்த நிறுவனத்தை தொடர்றதுக்கு ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டர் வேணும். அப்போ தான் நீங்கள் தத்தெடுக்கப்பட்டவர் தான் ரோஷினி நாடார்.
தத்தெடுக்கப்பட்ட
தத்தெடுக்கப்பட்டவர் தான் ரோஷினியுடைய தாய் தகப்ப பஞ்சாபி. இதுக்கு நடுவில் சிவநாடாருடைய சகோதரி, எப்பா நம்ம ஊரில் ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், நம்ம வாரிசு வேணும்னு அந்த அம்மா இவருடைய சொத்துக்கு ஆசைப்பட்டு நாடாரை கட்டி வைக்கல, வேற்று சமூகத்தை நாடார்னு ஏமாற்றி அவர் கட்டி வைக்குது.
இரண்டாம் தரமும்
இரண்டாம் தாரமாக. அதுக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த அம்மா மதுரையில் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, பல லட்சம் கோடி சொத்து உள்ள சிவநாடார் மீது வழக்கு போடுறாங்க. சிவநாடார் என்ன பண்ணுறாரு, அவர்களை நீங்கள் அப்புறப்படுத்துவதற்கான ஒரு திட்டத்தை போடுறாரு. அந்த குழு இவங்களை அப்புறப்படுத்துவதற்காக இவங்க அருகிலே வந்து விசாரிக்கிறான், தப்பி ஓடுறாங்க, வழக்கு போடுறாங்க. அப்புறம் சில பல சமரசங்கள் அவுட் ஆஃப் கோர்ட் செய்யப்பட்டு சில கோடிகளை கொடுத்து அவங்கள ஒதுக்கி வைக்கிறார். சிவநாடாருக்கு சொந்தமான மகன் சராசரியாக வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கான். ஆனால் நீங்கள் கிரண் உடைய உறவினர் ரோஷினி நாடார், ரோஷினி பஞ்சாபி, ரோஷினி நாடாராக மாறிட்டார். இன்றைக்கி பல உலக கோடீஸ்வரர் பட்டியலில் இன்றைக்கி இந்தியாவில் விரல் விட்டு எண்ணக்கூடியவரில் சிவநாடார் ஒருவர். அவருடைய நிறுவனமான HCL இருக்குது. ஆனால் RSS நடத்துகிற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சிறப்பு விருந்தினர் யார்? சிவநாடார் தான். மத்திய அரசினுடைய சிறப்பு விருந்தினராக இவரை வச்சிருக்கான் RSS BJP. ஏன்னா வருடத்திற்கு ஏறக்குறைய ஒரு 1000 கோடி ரூபாய் பொது சேவைக்கு செலவு பண்ணுறார். அது RSS சேவைக்கே செலவு பண்ணுறார். ஏன்னா அவர்களை பகைத்து கொண்டு இந்த HCL நிறுவனம் நடத்த முடியாது. அப்போ சிவநாடாரை பொறுத்தவரை மிக சாதாரணமாக தொழில் ஆரம்பித்தவர் இன்னைக்கு உலக கோடீஸ்வரர் பட்டியலில், அதுவும் கணினி மென்பொருளில் பல ஆயிரம் கோடிகளை இன்னைக்கு அவர் சேர்த்து வச்சிருக்கார். என்ன காரணம்னா, HCL உடைய நிறுவனம், HCL உடைய தயாரிப்புகள் மிக மிக எளிதாக மென்பொருள் மார்க்கெட்டில் அவரால் சந்தைப்படுத்த முடிஞ்சது. அதுதான் அவருடைய வெற்றி. இந்த HCL நிறுவனம் இல்லாத கணினி மென்பொருள் சந்தையே இல்லை. எல்லா இடத்துலையும் HCL இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் அந்த HCL உடைய முகவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய ஊக்கத்தொகை தான் இதை இவ்வளோ பெரிய நிறுவனமாக மாற்றிருக்கு. நீங்கள் ஏழை எளிய ஒரு 10,000 ரூபாய் எடுத்துகிட்டு ஒரு கல்யாண பொருள் வாங்கணும்னு நேரம் எங்கே போகிறான்? இப்போ சரவணா ஸ்டோருக்கு தான் போகிறான். சரவணா ஸ்டோருக்கு தான் போகிறான். லெஜெண்டு கடைக்கு தான் போகிறான். ஏன்? 10,000 ரூபா இருந்தாலும் வாங்கிக்கலாம்,
100 ரூபா 500 ரூபா
இருந்தாலும் வாங்கிக்கலாம். அப்போது பொருட்களை மிக தரமாக எளிமைப்படுத்தி சந்தைப்படுத்தக்கூடிய அந்த கலையை அவர்கள் செய்கிறார்.
நாடார் சமூகம்.
இன்னொரு பெரிய செய்தி என்னன்னா, உங்களுக்கு தலைப்புக்கு இது ஆகும். லெஜெண்டினுடைய மகள் ஒரு மருத்துவர், கல்லூரியில் அந்த அம்மா படிக்குது. படிக்கிற பொழுது ஒரு முஸ்லீம் மருத்துவரை அந்த அம்மா விரும்புது. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகுது, நான் இவரை தான் திருமணம் பண்ண போகிறேன்னு. அந்த முஸ்லீம் இளைஞரை தன்னுடைய மகளுக்கு லெஜண்ட் சரவணா எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாமல் திருமணம் செய்து சேர்த்து கொண்டார்.
அந்த இடத்துலலாம் அந்த ஜாதி ரிலேட்டபிளான
கிடையவே கிடையாது. இப்போ பாடியில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோருக்கு உரிமையாளர் அவர் தான். அந்த முகமதிய இளைஞன் தான் உரிமையாளர். அப்போ லெஜண்ட் சரவணாவுடைய மகளின் கணவர் ஒரு முகமதிய இளைஞன், அதை மிக எளிதாக எடுத்துக்கிட்டார். இப்போ சிவநாடாரை பொறுத்த வரைக்கும் தனக்கு வாரிசு இல்லைன்னுனையும் ஒரு பஞ்சாபி பெண்ணை தன்னுடைய ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்துக்கும் தலைவராக அமர வைத்து அழகு பார்க்கிறார். அப்போ இந்த நாடார் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் எதையுமே மிகப்பெரிய சண்டைக்கோ சச்சரவுக்கோ ஆட்படுத்துவதே இல்லை. மிக எளிதாக இலகுவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மன வலிமையை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள்.
சார், காமராஜர் அவர்கள் நாடார் சமூகத்துக்கு ஒரு உதவிகரமா இருந்தாரா அந்த காலகட்டத்தில்?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் அவரை நாடார் சமூகத்துக்குள்ளேயே அவரை வைக்கவே முடியாது. அனைத்து சமூகத்துக்குமான தலைவர் தான் காமராஜர்.
இப்ப சீமான் இருக்கிற மாதிரி.
இல்லை, சீமானையும் காமராஜையும் சொன்னீங்கன்னா நீங்கள் அது எப்படின்னா கோபுரத்துக்கும் குப்பைக்கும் நீங்கள் சமப்படுத்துவதை போல. குப்பை, சீமான் ஒரு களிசடை, ஒரு குப்பை, ஒரு நரகல், சாக்கடை. காமராஜோடு சீமானை போய் எப்படி ஒப்புதல் படுத்த முடியும்?
இப்ப சமீபத்துல காமராஜர் அவர்களுக்கு பிறந்த நாள் வந்துச்சு.
ஆமாம்.
அந்த பிறந்த நாளுக்கு விருதுநகர்ல ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சீமான் தான் பேச போனார். சொந்த ஜாதியினராலேயே ஒதுக்கப்பட்ட ஒரு அரசியல் தலைவர்னா அது நானா தான் இருப்பேன், அப்படி இருந்துமே 35 லட்சம் ஓட்டுகள் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பேசியிருக்காரு.
இல்லை, இது கருணாநிதி எதிர்ப்பு ஒன்று, ரெண்டாவது ஈழ ஆதரவு ஒன்று.
இன்னமும் இருக்கு ஈழ ஆதரவு.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆகிட்டார், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. சீமானுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்து விட்டது. யார் விஜயலட்சுமி கதையிலேருந்தே மீண்டு வர முடியலையே. ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற பொழுது ஜெயலலிதா காலில் போய் விழுந்தார். விஜயலட்சுமி வழக்கு தலைக்கு மேலே தொங்குற கத்தி. நீ உன்னுடைய அரசியல் அனுபவமே இல்லை. உனக்கு அரசியலும் அறிவும் இருந்தா விஜயலட்சுமியை ஒரு 50 லட்ச ரூபா 1 கோடி ரூபா கொடுத்து உன்னை மனைவியாக்கியோ இல்லை துணைவியாக்கியோ இல்லை எதை ஆக்கியோ அந்த அம்மா ஒரு ஓரமாக அமைதியாக வாழ்வதற்கு ஒரு வழி பண்ணி கொடுத்துருப்பேன். 15 வருஷமா அந்த அம்மா போராடுத. விஜயலட்சுமிக்கே நீதி கிடைப்பதற்கு 15 வருஷம் ஆச்சுன்னா உன்னை நம்பி வருகிற பல இளைஞர்களுக்கு என்ன வாழ்க்கை கிடைக்கும்? சீமான் ஒரு போலி அரசியல்வாதி, இந்த சமூகத்தில் ஒதுக்கப்பட வேண்டிய ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு நபர். உன்னுடைய அரசியல் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்லேயே முடிஞ்சு போச்சு. இந்த நாட்டில் எத்தனை தலைவன் இருந்திருக்கான். வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கட்சிக்காரன் பூரா வா வாட்ஸ்அப்பில் தகவல் அனுப்புகிற அளவுக்கு ஒரு இழி பிறவி. யார் அன்னைக்கு ஜெயலலிதா காலில் விழுந்த, இப்போ போய் யார் காலில் விழுந்திருக்க? அந்த என்ன காமாட்சி,
காமாட்சி நாயுடு,
இல்லை இல்லை, ஒரு தயாரிப்பாளர் இருக்கார், ப்ரொடியூசர் சுரேஷ் காமாட்சிகிட்ட போய் காலில் விழுந்து அவர் உதயநிதிட்ட பேசி உனக்கு அனுமதி வழங்கப்பட்டது.
சுரேஷ் காமாட்சி.
அப்போது உன்னுடைய அரசியல் ஆரம்பிக்கப்பட்ட இடம் விஜயலட்சுமி, முடிந்து போகிற இடம் விஜயலட்சுமி தான்.
அப்போ காமராஜரையும் சீமானையும் ஒப்பிடுறது சரின்னு.
இல்லை இல்லை, காமராஜரை விட உயர்வானவர் சீமான் நீங்கள் எடுத்துங்க. காமராஜர், கக்கன், மொட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், இது போன்ற முதுபெரும் தலைவர்களை விட உயர்ந்த ஒரு சாக்கடைன்னு வச்சுக்கோங்க.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.